வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க செடியோட அப்டேட் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், கொத்து ரோஸில் ஒரு பூ இன்னைக்கு பூத்துருக்காங்க. இந்த பாருங்கள், இது நாட்டு வெரைட்டி ரோஸில் எவ்வளோ தளர் அடிச்சிருக்கு பாருங்கள். நம்ம மீன்களை உரம் போட்டோம். அது போக அடுத்தடுத்து இப்போ உரம் கொடுத்துட்டே இருந்தோம். மழை தண்ணி வேறு நான் சேவ் பண்ணி வச்சு அதை வேறு கொடுக்குறேன்னா அதனால் செடி நல்லா சிறப்பாக இருக்குது. நிறைய தளிர் வச்சுக்கோங்க. நாளைக்கு இந்த பூ மலருவாங்க, பன்னீர் ரோஸ். அது போக வெங்காயத்தோலையும் மேலே வந்து என்ன செஞ்சு விட்ருக்கேன், மல்ச் மாதிரி போட்டு விட்ருக்கேன் ரோஜா கண்ணுக்கெல்லாமே. அப்புறம் தான் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், அதுக்காக. அது போக விவர்ஸ், நான் ரெயின் லில்லியில் வெள்ளை கலர் வரணும் அப்படின்னு நினச்சோம்ல, இங்கே பாருங்கள், இந்த பூ வெள்ளை கலர் தான் பூத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அங்கிட்டு பிங்க் கலர் பூத்து முடிய போகிறாங்க, வாடிட்டாங்க. இதுவுமே பாருங்கள், இது இந்த பெரிய கிழங்கு, சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்களா, எலிஃபன்ட் ஃபுட், அது எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி இதுலேயும் பாருங்கள், ஒரு பிங்க் கலர் பெரிய பூ பூக்க போகிறாங்க, ரெயின் லில்லி தான். இது நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ராமர் மல்லி, நிறைய படுத்து தளிர் வடிச்சிருச்சு, சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இது ஆரஞ்சு கலரு, அது என்னது, அந்தி மந்தாரை. வாங்க என்ன ஃபெர்டிலைசர்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி விவர்ஸ் இங்கே பாருங்க விவர்ஸ், இதில் நிறைய இப்போ பூ வந்து காய் விட்டுட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த ஒரு காயா இங்கே பாருங்க, குச்சி குச்சா தெரியாது ஃபுல்லுமே காய் தான், காராமணி. அதுபோக கீழேயும் இந்த பாருங்க, இப்போ கொஞ்சம் உரத்தண்ணியெல்லாம் ஊற்றுறதுனால அதனால் இந்த இதை வந்து இப்படி இங்கனக்குள்ளக்கே அப்படியே கட்டி வச்சாச்சு, இங்கனக்குள்ளக்கே படர்ந்து இருக்கட்டும் அப்படின்ட்டு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே நேற்று மீன் கழிவு உரம் ஊற்றணும்ல விவர்ஸ், அதனால் இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறேன்னாக்கும், அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, மாவுச்சட்டி கழுவுன தண்ணி, அது போக கொஞ்சம் புளிச்ச தயிர், இது எல்லாத்தையுமே இந்த எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்க, மாவு எல்லாமே புளிச்ச தயிர், இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், கலந்து செடிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா காலையில் நம்ம தண்ணி விட்டுட்டோம், அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் என்ன செய்யலாம், விட்டால் போதுமானது. இதை வந்து வேஸ்ட்டாக கீழே ஊற்றாமல் அப்பப்போ செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே வரணும். இந்த கத்திரிக்காய் செடிலாம் பாருங்கள் விவர்ஸ், நான் 12 இன்ச்சு பாட்டிலையும் க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். ஒரு ஒரு இலையும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம இந்த தண்ணியெல்லாம் ஊற்றுறதுனால என்ன செய்யாது, இந்த இலைகளில் வர்ற பூச்சிகள்லாம் வராது.
இலைகளை அஸ்வினி பூச்சி, அப்புறம் நான் குட்டி குட்டியாக வேறு பூச்சிகள்லாம் வந்து தாக்கும் கத்திரிக்காய் செடியை, அதெல்லாம் வந்து வராது. அதனால் நீங்கள் குடும்பம் வரைக்கும் கிச்சன் வேஸ்ட்டை கீழே ஊற்றாதீங்க. இந்த தண்ணினாலும் ஸ்டோர் பண்ணி வைங்க. நான் என்ன செய்வேன், கிச்சனில் ஒரு பாத்திரத்தில் வச்சு ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். 2 நாள் 3 நாள் ஆனாலும் புளிச்சாலும் சரி, செடிக்கு ஊற்றும் போது தண்ணியில் கலந்து நம்ம கொடுக்கும்போது செடி நல்லா சிறப்பாகவே வந்துடும். எவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குன்னு பாருங்க எல்லா செடியுமே. எனக்கு எப்பயுமே செடிகளை வந்து எந்த ஒரு பூச்சி தாக்கத்திலுமே வராது. ஏன்னா மாற்றி மாற்றி நம்ம இதைத்தான் கொடுக்குறோமா, இது அப்புறம் மாட்டுச்சணத்தொழு உரம், அது போக அது என்னது பஞ்சகாவியாக கொடுக்குறோம். இந்த பாருங்கள் பட்டர்ஃப்ளைஸ்லாம் வர்றாங்க பாருங்கள். நான் செடிக்கு தண்ணி ஊற்ற வந்துட்டாலே சரி இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி பறக்குறாங்கன்னு பாருங்கள். எல்லா பூச்செடிக்குமே வந்துட்டு வந்துட்டு போவாங்க. அது வருதும், பட்டர்ஃப்ளை வரும், அதுமாரி தேனீக்களுமே வரும். இந்த பட்டர்ஃப்ளை அழகாக இருக்கு பாருங்கள். Thank you.